வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களையெல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது Epstein files நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கி உலகமே பேசும் பொருளாக மாறிவிட்டது. இந்த ஜெஃப்ரி Epstein என்பவர் ஒரு உலக அரங்கில் ஒரு மிகப்பெரிய பிம்ப், அதாவது மாமா பையன் சொல்லலாம். பெண்களை வைத்து தொழில் நடத்தக்கூடிய ஒரு மாமா பையன். இந்த அளவுக்கு அதாவது உலக தலைவர்களை எல்லாரையும் இதற்குள்ளே வர வச்சு அவனை வந்து உலக சட்டமும் சரி எந்த ஒரு சட்டமும் அவன்கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு வளையத்தை ஏற்படுத்தி கொண்டு அட்டூழியங்கள், அட்டகாசங்கள், அக்கிரமங்கள் செய்து வந்திருக்கின்றான். அதாவது டிகிரியே படிக்காமல் ப்ரொஃபஸர் வேலைக்கு ஜாயின் பண்ணி அங்கே சேர்ந்து அதுக்கப்புறமா வந்து மாமா தொழில் ஆரம்பித்து பெண்களை வைத்து சில பல காரியங்கள் எல்லாம் செய்து மிக பெரிய அளவில் பெண் தொழில், அதாவது பெண்களை வைத்து செய்யக்கூடிய விபச்சார தொழிலை பெரிய அளவில் செய்கிறான். அதன் மூலமாக வந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு ஒரு தனி தீவையே வாங்குகிறான், தனி விமானத்தை வாங்குகிறான். இப்போ வந்து நம்ம நித்யானந்தா கூட வந்து நான் ஒரு தீவையே வாங்கிட்டேன் கைலாசா. இது வரைக்கும் கைலாசாலேருந்து அவங்க கொடுத்தாதான் நியூஸ். இங்கேருந்து போய் நம்ம யாரும் போய் கைலாசான்றது எங்கே இருக்குது, அங்கேருந்து ஒரு ரிப்போர்ட்டரோ போய் அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னா நம்ம அங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிக்க முடியாது. அவங்களா ஒரு நித்யானந்தானா டெய்லி ஒரு ஏதாவது ஒரு வீடியோ போட்டுக்கினா அங்கேருந்து ஏதோ ஒன்று பண்ணின்னு இருக்கார். ஆனால் இது போன்ற தீவுகள் எல்லாம் நம்ம இப்போ Epstein files வெளியே வந்ததுக்கப்புறமா தான் இப்படியெல்லாம் கூட நடக்குதுடா உலகத்துலன்ட்டு அப்படியே சினிமாவில் வராத விஷயங்கள்லாம் கூட இந்த மாதிரிலாம் உலகத்தில் நடக்குது அப்படின்றது தெரிஞ்சு நம்மளுக்கே வந்து நிறைய விஷயங்களை டவுட் பட வைக்குது. அதாவது இது வந்து அந்தி கிறிஸ்துன்னு சொல்லுவாங்க சரிங்களா, இலுமினாட்டின்னு சொல்லுவாங்க சரிங்களா. அவங்க வந்து சிலுவையை தலைக்கீழே வச்சு வழிபாடு செய்கிற ஒரு ஜியோனிசம். அவங்க எப்படின்னா பைபிளில் எதையெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்குதோ அதையெல்லாம் செய்பவர். இதில் பார்த்தீங்கன்னா அப்போது வந்து சமந்தா ஃபாக்ஸ்னு ஒரு பாடகி வந்து ஸ்டேஜிலேயே அது அரை நிர்வாணமாக இருந்து பாட்டு பாடிக்கின்னு ஸ்டேஜிலேயே பைபிள் எடுத்து வந்து கிழிச்சி போட்டுது. அதாவது நம்ம கூட எல்லாம் சொல்லுவோம், கடவுள் இருக்குது அப்படின்னு சொல்லும் போதே கூடவே பேய் இருக்குது அப்படின்றத நம்புகிறோம்ல. இந்து மதத்தில் கூட பார்த்திங்கன்னா பேய் சாய்த்தான் இருக்கிறத நம்புகிறாங்க. இஸ்லாமியர்கள் கூட சைத்தான், பேய், ஜின் இதையெல்லாம் நம்பக்கூடியவர்கள் தான். யாரும் வந்து இதற்கு எதிரானவர்கள் இல்லை. தான் பெரியாரிஸ்ட் தவிர்த்து மீதி எல்லாரும் கடவுள் மறுப்பாளர்கள் தான். பேயும் மறுப்பாங்க, கடவுளே ஏற்றுக்காதவங்க பேய் எப்படி ஏற்றுக்குவாங்க? அந்த மாதிரி இப்போ வந்து கிறிஸ்டியானிட்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பைபிள் வந்து அவங்களுக்கு வேதாகமம் ஒரு வாழ்வு முறை, இப்படி தான் வாழணும், ஒரு மனிதனாக இருந்தால் இதையெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, 10 கட்டளைகள் கொடுத்துருக்காங்களே, இந்த 10 கட்டளையுமே மீறுவது தான் இந்த இலுமினாட்டிகளுடைய வேலை. இவர்களுக்கென்று ஒரு சிலை வழிபாடு முறை இருக்குது. மாடு தலை இருக்கும், பெரிய ஆள் வந்து ஒரு சிம்மாசனத்தை உட்கார்ந்து இருக்க மாதிரி இருக்கும், அதில் வந்து இஸ்ரேலுடைய ஸ்டார் இருக்கும். இந்த மாதிரி சில அந்தி கிறிஸ்து அந்த சாத்தான் வழிபாடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வழிபாடு இவங்களுக்கு எப்படின்னா நரபலியெல்லாம் இன்னமும் அவங்க நம்புவாங்க. நரபலி கொடுக்க கொடுக்க பதவிகள் உயரும், புரியுதுங்களா? அது வந்து நிறைய இடங்களில் வந்து இது மாதிரி நடக்குது. பெரிய ஒரு பல கோடி போட்டு ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போகிறாங்கன்னா அங்கே வந்து ஒரு உயிர் பலி கொடுப்பாங்க. அது வந்து ஏதாவது ஒரு வகையில் அதை சம்மந்தப்பட்ட திரைப்படங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு டேஞ்சரான வேலையை கொடுப்பாங்க. இவ்வளோ எதுக்குங்க ஸ்ரீ பிருந்தா தேட்டர்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? இந்த பிருந்தா தேட்டர் திறக்கிற அன்னைக்கு அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், ஒரு பரிசு வச்சு பைக்கில் வந்து அந்த கண்ணாடியை உடச்சி வெளியே வரணும். பைக்லேயும் ஒரு ஆள் அவங்களே வந்து கண்ணாடியை உடச்சி வெளியே குதிக்கணும். இதை செய்கிறவங்களுக்கு இவ்வளோ பெரிய மறந்து வச்சு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுல, ஒரு பெரிய பரிசு தொகை வச்சாங்க. அதையும் செஞ்சு ஒருத்தர் அதை வாங்கினார். ஆனால் அவர் உடம்பு ஃபுல்லாக ரத்தம் கீறிக்கின்னு ரத்தம் வந்து உடம்பெல்லாம். அது வந்து எதுக்கு அது வைக்கிறாங்கன்னு சொன்னால் நம்மளுக்கெல்லாம் ஒரு போட்டி மாதிரி தான் தெரியும். ஆனால் இதை பலி அந்த இடத்துல தொழில் நல்லா நடக்கணுன்றதுக்காக இந்த சாத்தான் வழிபாடு, அது எந்த வழிபாடோ அவங்களுடைய நம்பிக்கை, நம்ம சாத்தான்லாம் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி கொடுமைகள் செய்கிறவங்க நம்ம என்னன்னு சொல்லுவோம்? கெட்டது செஞ்சாலே வில்லன் தானே. அந்த மாதிரி ஒரு உயிரை கொன்று நீ லாபம் சம்பாதிக்கணும்னு நினச்சின்னா அந்த உயிரை கேட்கறதுக்கு பேர் சாத்தான் தான், சரியா? அந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஞாபகம் வருது. இப்போ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஒத்தக்கண் வரும். அதை குறித்து இஸ்லாமியர்களுடைய அந்த குரானில் வந்து தஜ்ஜால் அப்படின்னு சொல்லி இந்த ஒத்த கண்ணன் பற்றிலாம் நிறைய பெரிய, அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அது அதை வந்து சிம்பிள் வருது. நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த சாத்தான் குறியீடெல்லாம் வெளிவர ஆரம்பிச்சிருக்குது. எல்லாருமே அதை பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஒத்தக்கண் வைப்பாங்க. இந்த மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த எப்ஸ்டீன், ஜெஃப்ரி எப்ஸ்டீன் இந்த ஃபைல்ஸில் பார்த்தீங்கன்னா கன்னித்தீவுன்னு வேறு இதுக்கு ஒரு பேர் இருக்குது. நமக்கு இங்கே ஏது நம்மளுக்கு அந்த மாதிரி கன்னித்தீவு ரகசியம் அந்த காலத்துலேயே புக்கு அந்த கதையெல்லாம் நம்ம படிச்சுக்கிறோம். கன்னித்தீவு பொண்ணா கட்டழகு அந்த பாடெல்லாம் எழுதியிருக்கிறோம். அப்போ இந்த கன்னித்தீவு பற்றி உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே தெரிந்திருக்குமா? ஏன்னா அவர் இறந்து, எப்ஸ்டீன்றவர் இறந்துட்டாருன்றாங்க. ஜெயிலில் சிறையில் அடைத்து சிறையில் மர்மமான முறையில் அவர் இறந்து விட்டார். ஆனால் இன்று அவர் உயிரோடு இருப்பதாக எங்கேயோ ஒரு சில நாடுகளில் அவர் தென்பட்டதாகவும் அந்த ரூமரும் இருக்குது. உயிரோடு இருக்காரா? ஏன்னா இப்படிப்பட்ட அவர் என்னெல்லாம் செய்திருக்காருன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தெளிவாக சொல்லணும்னா அந்த தீவுக்கு போவதற்கு தனி விமானம், அது அந்த எப்ஸ்டீனுடைய விமானம் தான். அந்த விமானத்துக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னாலே இப்போது ட்ரம்ப் போயிருக்கிறாரு, உலகத்தில் இருக்க பில்கேட்ஸ் அவங்க இவங்க எல்லாருமே தனியாக ஃப்ளைட் வச்சுருக்கக்கூடிய ஆட்கள் தான். நம்ம அம்பானி முதல் கொண்டு இவங்க வந்து அவங்க விமானத்திலலாம் போக முடியாது. அவங்களே வந்து இந்த எப்ஸ்டீனுடைய விமானத்தில் தான் போவாங்க. ஏன்னா அங்கே வந்து சகலமும் அங்கேயே ஆரம்பிச்சிடும். சகல சௌபாக்கியங்களும் மனுஷன் கற்பனையில் கூட எண்ண முடியாத அந்த அஜால் குஜால் விஷயங்கள் எல்லாம் அந்த ஃப்ளைட்லேயே இருக்கும். அதனால் அந்த ஃப்ளைட்டில் போகிறதுக்கு விருப்பப்படுவாங்க. அந்த மாதிரி விஐபிகளை குஷிப்படுத்திய ஒரு ஆசாமி. இதில் என்ன விஷயம்னா, இவர் வந்து மேஜரான பெண்களை வைத்து செய்யல, சின்ன சின்ன சீரார்கள், 6 வயசு, 8 வயசு, 3 வயசு, 4 வயசு, இந்த மாதிரி ஆண் குழந்தைகள் கூட, நம்மளாம் எல்லாம் பெண் குழந்தைகளுக்கு தான் இந்த ஆபத்து நினச்சிருக்கோம். அப்படிங்கிறது ஆண் குழந்தைகளையும் சரி பெண் குழந்தைகள், ஏன்னா வக்கர புத்தி சொல்லுவாங்கல்ல, இது வந்து வக்கர புத்தி படைத்தவர்களுக்கு விதவிதமாக தேவைப்படும். ஒரு சின்ன கதை சொல்கிறேன் பாருங்க, ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஒரு ராஜா வந்து, ஒரு ராஜானா அவர் எல்லாத்தையுமே பெண்கள் விஷயத்தில் எல்லாமே அனுபவிச்சுட்டு அவர் ரொம்ப விரக்தியில் காட்டுக்கு வந்து தவம் செய்ய போயிடுறார். அங்கே போகும்போது அவருக்கு திடீர்னு ஒரு ஆசை தோன்று, ஒரு ஒட்டகம் இருக்கும், இந்த ஒட்டகத்துக்கு கூட என்ஜாய் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு ஆசை. அந்த ஒட்டகம் வந்து இவர் ஆசைக்கு இறங்காமல் இப்படி அப்படி இப்படி அப்படியும் நகர்றதுனால இந்த போராட்டத்தில் இவர் இருக்கார். அது உயரத்துக்கு ஸ்டூல்கள்லாம் ரெடி பண்ணி ட்ரை பண்ணுறாரு. இந்த நேரத்தில் ஒரு இளவரசி நிர்வாண கோலத்தில் ஒடியாருது. கிட்டத்தட்ட ஒரு 20 ரவுடிகள், பொறுக்கிகள் யார் வேணா வச்சுக்க, அவங்க துரத்திக்கிட்டு வராங்க. வந்தவுடனே இந்த ராஜா கிட்ட அடைக்கலம் வருது அந்த பெண். இந்த 20 பேருக்கே சண்டை போட்டு அந்த பெண்ணை காப்பாற்றுறாரு. பெண் வந்து நிர்வாண கோலத்தில் இருக்குது. அந்த பெண் சொல்லுது, இந்த மாதிரி என்னை காப்பாற்றிருக்கீங்க, இல்லைன்னா இந்த 20 பேர் சேர்ந்து என்னை என்ன வேணால் பண்ணியிருப்பாங்க, அதனால் என்ன உங்களுக்கு நான் அர்ப்பணிச்சுக்கிறேன், நீங்கள் என்ன என்ன வேணால் பண்ணிக்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ அவர் சிம்பிளாக ஒன்றும் சொல்கிறார், சரிம்மா இந்த ஒட்டகம் மட்டும் அசையாமல் கொஞ்சம் பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அவருக்கு இந்த இச்சைகள் எல்லாம் தீர்ந்து தான் அவர் சன்னியாசியாக வந்திருக்கிறார், புரியுதுங்களா? அப்போது அவருக்கு வந்து புதுசாக ஒரு எண்ணம் என்னடா, அந்த ஒட்டகத்துக்கு கூட சேரணும், சேர்க்கைனது அது ஒட்டகம் இப்படி அப்படியே அசைறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு மனுஷனுடைய வக்கர புத்தி. இப்போ ட்ரம்ப்பு இவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே அமெரிக்கான்னு சொன்னாலே நம்ம மாதிரி இந்தியா மாதிரி கிடையாது. பெண்கள் வந்து எல்லாத்தையும் இழுத்து போத்திக்கிட்டு தான் போவாங்க, கல்ச்சரு அதெல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் அப்படி கிடையாது. நிர்வாணன்றது அரை நிர்வாணன்றது அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. பெண் செக்ஸுன்றது அவ்வளோ பெரிய ஒரு இதுவும் கிடையாது. எல்லாம் ரொம்ப கேஷுவலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அங்கே அதற்கு அந்த நாட்டுக்கு அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப்பு இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு ஆசையை வைத்துக்கொண்டு அவர்கள் போய் இந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்களை அதுங்கக்கிட்ட வந்து பாலியல் வச்சு இந்த செக்ஸை வச்சுக்கின்னு, அதில் விட கொடுமை என்னன்னா அவங்க பார்ட்ஸ் எல்லாம் தனித்தனியாக கட் பண்ணி வேக வச்சு ஃப்ரை பண்ணி சுட்டு சாப்பிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு மனுஷன் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அங்கே போகிறதுக்கு ஒரு பெரிய விஞ்ஞானியோ, இந்த ஜெஃப்ரி வந்து பெரிய விஞ்ஞானியோ இல்லை உலக சமாதானத்துக்காக போராடினவர் எந்த ஒரு வெறும் மாமா பையன் தான். மாமா பையனை தேடி போகிறவங்க யார், எதற்காக போவார்கள்? அதில் மைக்கேல் ஜாக்சன் போயிருக்கார். ஆனால் அவர் வந்து அங்கே ஒரு விருந்து சாப்பிட்ற மாதிரியான வீடியோக்கள் தான் இருக்கே தவிர அவர் தப்பான ஒரு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் போகல. ஏன்னா அவர் வந்து குழந்தைகளை அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒரு ஆள் தான். ஆனால் அவர் அதற்கு அங்கே போயிட்டு வந்ததான், அங்கே போயிட்டு வந்து மறுநாளே தான் அவர் இறந்துருக்கார். மர்மமான முறையில் விஷம் கொடுக்கப்பட்டதா இல்லை வந்து கொலை செய்யப்பட்டாரா, எப்படி அவர் இறந்தார்ன்றது மர்மமாகவே இருக்கிறது. ஒரு வேளை இந்த மனிதர் இதற்கு உடந்தையாக இல்லாமல் மனசாட்சிக்கு விரோதமாக செயல்பட முடியாது, என்னை விட்டுக்கணும்னு ஓடி வந்ததாக, ஒரு நாள் கூட அங்கே இல்லாமல் ஒரே நாளில் பிடிச்சின்னு ஓடியாந்தது மாதிரியும் சொல்கிறாங்க. அப்போது இதில் இந்த விஷயத்தில் இவர் உடன்படுறன்னும் போது அவர் ஆபத்தானவர்ன்றது இவங்களுக்கு இந்த எஸ்டீம் ஃபைல்ஸ் இந்த நெட்வொர்க் இருக்குல்ல, இவங்களுக்கு அது ஆபத்தானவராக தெரிஞ்சு அவருக்கு அதையே முடித்திருக்கலாம் அப்படின்னு ஒரு வதந்தி இருக்குது. அதுலேயும் வந்து எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணியிருக்கிறாங்கன்னா, குழந்தைங்களை வந்து பயம் பிடிச்சி பார்க்குறது, அதுங்க அலறுவாங்கல்ல, ஒருத்தருக்கு பய உணர்வு வரும்போது எப்படி இருக்கும், நம்மளே இப்போ கூட நம்ம அது வந்து இந்த ப்ராங்க்கு அப்படி இப்படின்ற ஒரு விஷயத்தில் ஒரு திடீர்னு நிதானமாக போய் கொண்டிருக்கவங்கள அவங்க திடீர்னு பயமுறுத்தினா அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அதெல்லாம் சாதாரணமாக ரசித்து கொண்டிருக்கோம், ட்ரோல் பண்ணி பார்த்துட்டே இருக்கிறோம்ல, அந்த பய உணர்வை ரசிக்கிறோம்ல, எப்படி பயப்படுறாங்க பாரு, ஐயோ. இதே தான் நமக்கும் இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு அட்வான்ஸாக அந்த குழந்தைங்க பயப்படுறதை பார்க்குறதுல ஒரு த்ரில். அதனால அந்த பசங்களெல்லாம் ஒரு இருட்டறையில் போட்டுட்டு அப்படியே பேய் சத்தம் இந்த மாதிரிலாம் கொடுத்து அவங்கள அலற விட்டு அதை வந்து இவங்க வந்து இந்த இருட்டில் கூட தெரியுதுல்ல அந்த மாதிரி கண்ணாடியை போட்டுன்னு அதெல்லாம் ரசிக்கிறது, அதுங்களை போய் போய் கடிக்கிற மாதிரி நோண்டுற மாதிரிலாம் பயம்புத்தி பயம்புத்தி பார்க்குறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் போட்டு சுத்த விட்டுக்கிறாங்க. அப்போ அதுக்கு எப்படி அலறும் அதை ரசிக்கிறாங்க. அடுத்தவங்களுடைய டார்ச்சரை வந்து இவங்க வந்து அதை எம்ஜிஆர் பாட விடுவாங்க. இன்னொரு ஒரு வேதனை இவர்களுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு வரி வரும், அடுத்தவங்களுடைய வேதனையை பார்த்து ரசிக்கக்கூடிய இந்த மாதிரி ஆட்கள் சைக்கோ, இவர்களிடம்தான் இந்த உலகம் பிடிபட்டு கிடக்கிறது. என்னடா எதோ நடக்குது நாட்டில், ஒன்றுமே புரியலையே ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தா இதனுடைய ரகசியங்கள் எங்கெங்கேயோ போகுது. கடைசியில் பார்த்தா நம்ம பிரதமர் மோடி அங்கே போயிருக்கிறாருங்க. மோடி போயிருக்கிறார். அவர் வந்து 128 தடவை அவர் பெயர் வருது எப்ஸ்டீன் ஃபைலில். அது வந்து நம்ம நாட்டு நம்ம நாட்டு பிரதமர் வட்டாரங்கள் எல்லாருமே அதை வந்து இல்லை மறுத்துருக்கிறாங்க. ஆனால் அவர் பெயர் இருக்குது, ஃபைலில் இருக்குது. அவர் வந்து போன ஃபோட்டோஸ் இமேஜ் நம்மளுக்கு தான் பேன் பண்ணிவிடுவாங்களே. இன்றைக்கி ட்ரம்ப் வீட்டை சுற்றி அமெரிக்கர்கள் மொத்த பேரும் கிளம்பி காரி துப்பின்னு இருக்கிறாங்க. பில்கேட்ஸ் மூஞ்சில் கண்டதை தூக்கி அடித்து ரோட்டில் வலிச்சு போட்டு அடிக்கிறாங்க பில்கேட்ஸ். ட்ரம்ப்பை வந்து கண்டிப்பாக வந்து அவர் வாயாலே சொல்லியிருக்காரு, இன்றைக்கி என்னை பதவி விட்டு எடுத்துருவாங்க, வரக்கூடிய தேர்தலெல்லாம் தோற்றுன்னு இருக்கிறான். இப்போ ஒரு இது இருக்குது, செனட் ஏதோ ஒரு எலெக்ஷன் இருக்குது, அதில் தோத்தா இவரை பதவி விட்டு எடுத்துருவாங்கன்னு அவர் வாயாலே சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு உலகம் வந்து ரியாக்ஷன் காமிச்சிருக்கு. ஆனால் இங்கே என்னடானா அதில் இஸ்ரேல் இருக்கார் பார்த்தீங்களா, இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகு அவர் நம்ம ட்ரம்ப்பு மோடியை வர சொல்லி டான்ஸ் ஆட வச்சு ரசித்ததா, மோடியை வந்து ட்ரம்ப்பை வந்து கூல் பண்ணணும் நீ அப்படின்னு சொல்லி இவர் நடனம் ஆடி கூல் படுத்திட்டாரு. கூல் படுத்திட்டு வந்ததாகவும் அந்த ஃபைலில் இருக்குது. அப்போது ஒரு நாட்டு அதிபரை இன்னொரு நாட்டு அதிபர் ஒரு கிள்ளுக்கிரையாக பண்ணுறாருன்னா, இப்போது அந்த நம்ம பார்த்தோம், பாகிஸ்தான்கிட்ட நம்ம போர் போட்டிருந்தோம்ல, அதான் திலகம் சிந்தூர். அதில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்டிலையுமே நம்மளை தான் வந்து ட்ரம்ப் வந்து நான் தான் போரை நிறுத்தினேன்னு சொல்கிறார். கோவத்தில் நம்ம போருக்கு போயிருந்தால் போர் வந்து இவங்கெல்லாம் ரிக்வஸ்ட் தான் பண்ணணும், முடிவெடுக்க வேண்டியது நம்ம பிரதமராகத்தான் இருக்க வேண்டும். ஒழிய போரை நான் தான் நிறுத்தினேன். கிட்டத்தட்ட ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்ல, அவர் கிட்டத்தட்ட ஒரு 40 மேலே 40 வாட்டிக்கு மேலே அதே சொல்லிட்டார். இவர் அதுக்கு ரியாக்ஷனே கிடையாது, சரிங்களா? எதிர்வினையே ஆற்றவில்லை. அப்போது ரஷ்யாவிலேருந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம், ஆயில் வாங்கிட்டு இருந்தோம். அதுதான் வந்து மோடிக்கு இவர் ட்ரம்ப்புக்கு நம்ம மேலே கடுப்பாகி 50% வரி 200% வரியெல்லாம் போட்டார். இப்போது என்ன நடந்திருக்குதுன்னா, நீ எதை சொன்னாலும் எங்கே நீட்டினாலும் நான் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு விஷயத்துக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எழுத படிக்க தெரியாத ஒரு கை நாட்டு கடைகோடி மனிதன் கூட இதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா ஒத்துக்க மாட்டான். எப்படின்னா, நான் கொடுக்குற பொருள் எதுக்கும் வந்து ஒரு பைசா வரி கட்ட மாட்டேன், நீ கொடுக்குற பொருளுக்கு வந்து நீ உனக்கு மட்டும் 25% 50% வரி போட்டிருந்தல்ல, அதை வந்து 18% குறைக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? அதுலேயும் 500 மில்லியன், 500 மில்லியனா ட்ரில்லியனா தெரியும், 500 மில்லியனுக்கு நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம். இந்த வருஷத்துக்கா மாதத்துக்கானலாம் தெரியல, வியாபாரம் பண்ணிக்குவோம். உங்களுடைய பொருட்களை நாங்கள் இங்கே வாங்குகிறோம், விவசாய பொருள் எல்லாத்தையும். விவசாயம் 500 மில்லியனுக்கு அவர் வாங்கினாருன்னா இங்கே இருக்க விவசாயத்தை யார் வாங்குவா? அப்போ வந்து நம்மக்கிட்ட திணிக்கப்படும். நம்ம விவசாயிகளுக்கு ஏற்கனவே வந்து தற்கொலை செய்து கொண்டு இருக்கிறார், கடன் தொல்லை தாங்க முடியாமல் விவசாயத்தை நம்பி விவசாயம் என்ற தொழிலே அழிந்து விடுமோன்ற பயம் இருக்குது. இவர் பாட்டுக்கு வந்து அமெரிக்காவில் இருக்கிற விவசாயிகளெல்லாம் ஓஹோன்னு வாழ வைக்கணும், அங்கே இருக்கிற பொருளெல்லாம் தந்து இங்கே போட்டாருன்னா இங்கே விவசாயம்னு ஒரு தொழிலே இல்லாமல் போயிடும். நாளை பின்ன அவன் வந்து வைக்கிறதான் விலைன்ற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் வரும். இதை பற்றிலாம் எதையை பற்றியுமே கவலைப்படாமல் இவர் கையெழுத்து போட்டிருக்காரு ஒப்பந்தத்தில். அவங்க அப்போது எதனால் அவர் இந்த அளவுக்கு பணிஞ்சு போனோம்? இப்போ இங்கேருந்து போய் நெதன்யாவும் ட்ரம்ப்பும் இருக்கிற இடத்துல இஸ்ரேலில் போயிட்டு இவர் வந்து நடனமாடி அவங்கள வந்து சந்தோஷப்படுத்தியிருக்கிறான்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அப்போது என்ன மாதிரியான விஷயத்தில் இவர் மாட்டிக்கின்னு இருக்கார்? rahulgandhi நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, நான் அடுத்த அணு குண்டு வீச போகிறேன், அந்த குண்டு வந்து நீங்கள் யாரும் தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்ல. ஒரு வேலை அது இதுவாக கூட இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து ஓட்சோரி. அடுத்தது இன்றைக்கி ராகுல் காந்தியை பார்த்தா மொத்த பிஜேபி எம்பியும் செதறி ஓடுறாங்க, அலறாங்க. அவர் வாயிலேருந்து வரக்கூடியதெல்லாம் AK-47லேருந்து வர புல்லட்டு மாதிரி செதறுது, அப்படியே குண்டு குண்டு தான் தெரிக்குது. இந்த மாதிரியான அலறும் போக்கில் இருக்காங்க இன்றைக்கி பாஜகவினர் எல்லாரும். இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தத்தை போட்டுட்டு இன்றைக்கி இது மெல்ல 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 மக்களுடைய போராட்டமாக மாறிக்கொண்டு வருகிறது. இந்த சூழலில் ராகுல் காந்தியை பேச விட பேச விட பேச விட இந்தியாவில் வந்து அப்படியே உண்ட நீர் பூத்த நெருப்பாக இருக்கும் தெரியுமா, பூகம்பம் வந்து உள்ளுக்குள்ளே அப்படியே குமிங்கி குமிங்கி தான் நெருப்பு மழையை வெளியே வரும். அந்த மாதிரி மக்கள் உள்ளே வந்து கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அது எப்போது எப்படி வெடிக்கும்னு தெரியல. இந்த மாதிரி இந்த எப்ஸ்டீன் ஃபைலில் இவர் மட்டும் இல்லாமல் ஒரு அதானி பேர் இருக்குது, ரொம்ப அவங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட 30 லட்சம் பக்கம் எப்ஸ்டீன் ஃபைலுன்றது. இதில் இப்போ வந்திருக்குது 1% தான். 1% தான் வெளியே வந்திருக்குது. இன்னும் இருக்குது 30 லட்சம் ஃபைல். வெளியே வர வர யார் யாருடைய முகத்திரை கிழியும், நம்ம யாரெல்லாம் பெரிய ஆளாக நினச்சின்னு இருக்கிறோமோ, யாரெல்லாம் பெரிய பெரிய ஆளாக நினச்சின்னு இருக்கிறோமோ அவங்களுடைய முகத்திரெல்லாம் கிழியும். எத்தனை பேர் அதில் யாராக இருக்கும் ஒன்றும் புரியல. வந்திருக்கிற 1%, 99% வெளியே வந்தால் இது என்ன ஆகும்? உலகம் எதற்காக இந்த நேரத்தில் தன் பேர் இருக்குன்னு தெரிஞ்சும் அமெரிக்கா இதை ரிலீஸ் பண்ணியிருக்குது என்பதும் ஒரு அந்த அரசியலும் நமக்கு புரியல. அங்கே வந்து இஸ்ரேல் ஈரான்கிட்ட போய் சண்டை போட முடியாமல் திரும்பி வந்துட்டார் ட்ரம்ப்பு, பயந்தாட்சின்னு ஓடியாந்துட்டார். அங்கே வந்து இஸ்ரேலை போட்டு பொழக்கிறாங்க ஈரான். மூன்றாம் உலகப் போர் ஆரம்பிச்சதுன்னு சொல்கிறாங்க. அது ஆரம்பிக்க போதா, ஆரம்பித்தாச்சா இல்லை, இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது? ஒருவேளை உலகத்துக்கே என்ன கேட்டால் உலகத்தையே அழிச்சிட்டு ஃபஸ்ட்லேருந்து நல்லவர்கள் எல்லாம் கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதை நடத்தட்டுன்ற மாதிரி தான் இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு பேசும் பொருளாக இதை பேசுகிறோம். ஆனால் குழந்தைகள் எவ்வளோ வேதனைப்பட்டுருக்காங்க. கையை வெட்டி ஒரு முழு உடலை வந்து தந்தூரி மாதிரி சுற்றி அதை சாப்பிட்ற வீடியோலாம் வருது. நம்ம பேசி கடந்து போயிடுறோம். இதை தர்மசாலாவில் இதே மாதிரி தான். இந்த தர்மசாலா கதை என்னன்னு இதை யாருமே பேசுறதில்லை. 500 பொண்ணுன்னு ஒருத்தன் போட்டான், ஒருத்தன் 1000 பொண்ணுங்க ரேப் பண்ணி போச்சுட்டாங்கன்னு சொல்லலாம், 700ன்னா ஒருத்தன், 500ன்னா ஒருத்தன், 2000ன்னா. இப்போ அதை பற்றி யாருமே பேசுறது கிடையாது. தர்மசாலாவுடைய கதை என்ன? கடைசியில் வந்து மனம் மாறி நான் தான் புதைச்சேன்னு சொன்னான், அவனே பைத்தியக்காரன் ஆக்கிட்டாங்க. அதெல்லாம் பொய்ன்ற மாதிரி அது அந்த சப்ஜெக்டை விட்டுட்டு இப்போது பயணித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே இப்போ எப்ஸ்டீன் ஃபைல் உலக அளவில் பேசப்படுது. இதை மடைமாற்றுவதற்கு வேறு என்ன செய்ய போகிறாங்கன்னு என்பது தெரியல. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவோடு உங்களை சந்திக்க வரை விடைபெறுகிறேன். உங்கள் ப்ரோசி Rameshkannan. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.